கடந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெற்ற மேலவை கூட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புகையிலை தயாரிப்பு மற்றும் அதன் விநியோகத்தை முடிவுக்கு கொண்டு வரும் சட்ட மசோதாவை விரைந்து அமல்படுத்துமாறு பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இதன் மூலம் இளைய தலைமுறையினரிடம் பரவி வரும் புகைப்பிடித்தல் மற்றும் மின்னியல் சிகரெட் பயன்பாட்டை பெரும் அளவில் தவிர்க்க முடியும் என்கிறார் அச்சங்கத்தின் ஆய்வு மற்றும் கல்வி பிரிவு அதிகாரி என் வி சுப்பாராவ்.
இங்க புகையிலை தொழிற்சாலைகள் அல்லது தொழில்துறையினர் பலதரப்பட்ட பொருட்களை குழந்தைகளுக்காக தயாரிக்கின்றார்கள். ஆரம்பத்தில் சிகரெட்டை கொண்டு வந்தார்கள், அதன் பிறகு மின்னியல் சிகரெட்டை கொண்டு வந்தார்கள், பிறகு வேப் பொருட்களை கொண்டு வந்தார்கள். இந்த வேப் மற்றும் இந்த மின்னியல் சிகரெட்டில் இது போன்ற நிக்கோட்டின் என சொல்லப்படுகின்ற ரசாயனங்கள் சேர்க்கப்படுகின்றன. இந்த ரசாயனங்கள் பழச்சுவையாக கொண்டப்பட்டது. ஏறக்குறைய பதினாறாயிரம் பழச்சுவைகள் இந்த நிக்கோட்டின் சேர்ப்படு சேர்க்கப்படுகின்றன.
உடல் மட்டுமின்றி மன ரீதியிலும் பதின்ம வயதினருக்கு பல்வகை உபாதைகளையும் உளைச்சலையும் ஏற்படுத்தும் சக்தி இவற்றிற்கு உண்டு என்பதால் அத்தரப்பினரின் நடவடிக்கைகளை பெற்றோர் அவசியம் கண்காணிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் நாட்டில் புகையிலை பயன்பாட்டின் காரணமாக நாள் ஒன்றுக்கு எண்பது பேர் இறப்பதாக சுகாதார தரவு கூறுகின்றது. இந்நிலையில் தற்போது உலகளவில் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவினத்தில் இந்த சிகரெட்டுக்காக செலவிடப்படும் பணத்தை சேமித்து பயனுள்ளவற்றிற்கு, குறிப்பாக ஆரோக்கியமான உணவிற்கு செலவிடும் பரிந்துரையையும் சுப்பாராவ் முன்வைத்தார்.
இந்த சட்டம் என்றால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பிறந்த ஒவ்வொருவரும் புகைப்பிடிக்க முடியாது. ஆகவே அந்த சட்டம் இருந்தால் நிச்சயம் இன்னும் நாம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்களை காப்பாற்றலாம். மலேசியாவில் பன்னிரண்டு வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள் ஏறக்குறைய இரண்டு லட்சம் பேர் இருக்கின்றார்கள். பதினைந்துக்கு பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஏறக்குறைய ஐந்து மில்லியன் பேர், ஐம்பது லட்சம் பேர் புகைப்பிடிக்க புகைப்பிடிக்கின்றார்கள் என்றும் அறிவித்துள்ளார்கள்.
நுரையீரல் புற்றுநோய் வராமல் தடுக்க புகை பழக்கத்திலிருந்து மலேசியர்கள் தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். டுபாக்கோ எனப்படும் புகையிலை பயன்பாட்டினால் உலகளவில் ஆண்டுக்கு சுமார் எழுபது லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் உயிரிழப்பதாக உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூ எச் ஓவின் தரவுகள் காட்டுகின்றன. இந்நிலையில் இது கட்டுப்படுத்தப்படாவிட்டால் ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் அந்த எண்ணிக்கை எண்பது லட்சத்தை கடக்கும் என்று இன்று மே முப்பத்தோராம் தேதி அனுசரிக்கப்படும் உலக புகையிலை அற்ற தினத்தில் அந்நிறுவனம் எச்சரித்துள்ளது.